ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot acas cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நேற்று மதுரையில முருக பக்தர்கள் மாநாட்டை இந்து முன்னணி நடத்தி இருக்கிறது. இந்த மாநாட்டில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் இந்நாள் தலைவர்கள், அப்புறம் இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி, இந்து அனுமன் சேனா, விஸ்வ இந்து பரிசுன்னு சொல்லி ஒரு முப்பத்தாறுக்கும் மேற்பட்ட அமைப்புகள், அதனுடைய தலைவர்கள், ஆர்எஸ்எஸ் பிஜேபியுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள், அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் சொல்லி பல பெருந்தலைகள் கலந்து கொண்டிருக்காங்க. மத நல்லிணக்கத்தை போற்றுவதற்காக இந்த மாநாடா, இல்லை முருக பக்தர்களை காப்பதற்காக இந்த மாநாடா, இல்லை முருகனை காப்பதற்காக இந்த மாநாடா, இந்த மாநாட்டுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத முருக பக்தர்களாக இருக்கக்கூடிய முப்பெரும் தலைவர்கள் அண்ணாமலை அவர்களும், திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும், திரு துணை முதலமைச்சர், ஆந்திராவுடைய துணை முதலமைச்சர் ஆந்திர சூப்பர் ஸ்டார் திரு பவன் கல்யாண் அவர்களும் ஒரு ஆகச்சிறந்த பேச்சை கொடுத்தது மூலமாக இந்த மாநாட்டுடைய நோக்கத்தை சொல்லியிருக்காங்க. முழுமையாக அவங்களுடைய பேச்சை கேட்ட பிறகு இந்த மாநாட்டுடைய நோக்கம் என்னங்கிறது நமக்கும் புரிபட்டுச்சு, வந்திருந்த மக்களுக்கும் புரியப்பட்டிருக்கும், தமிழ்நாட்டு மக்களுக்கும் என்ன நோக்கத்துக்காக நடத்துனாங்க, ஏன் மதுரையை தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னு தெரிஞ்சிருக்கும்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
முருக பக்தர்கள் மாநாடு அவங்க வச்சது முருக பக்தர்கள் மாநாடு. முருக பக்தனுக்கு தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு குறை இருக்கு, அந்த குறையை தீர்க்கிறது தானே மாநாடு. பொதுவாக இப்போ நீங்கள் வந்து சாராய ஒழிப்பு மாநாடு, மது ஒழிப்பு மாநாடு என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டில் மது அதிகமாக இருக்குது, மதுனால வந்து கொள்ளைகள் நடைபெறுது, கொலைகள் நடைபெறுது, மதுனால சீரழிவு நடைபெறுது, மதுனால வந்து பல குடும்பங்கள் வந்து வாழ்வாதாரத்தை இழந்துட்டாங்க. அதனால மது ஒழிப்புக்காக மாநாடு போட்டால் அது மது ஒழிப்பு மாநாடு. இப்போ சமூக நீதி மாநாடு அப்படின்னு பல பேர் தலைவர்கள் போட்டிருக்காங்க. ஏன் சமூக நீதி மாநாடு? இடஒதுக்கீடு மட்டும்தான் சமூக நீதியினுடைய சரியான பாதையாக இருக்க முடியும். அப்போ அந்த இடஒதுக்கீட்டை சரியாக கொடுப்பதற்கும் அனைத்து சமூகத்திற்குமான இடஒதுக்கீடாக மாறுவதற்கும் சமூக நீதி மட்டும்தான் ஒரே தீர்வு அப்படின்னு சொல்லி சாதி ஒழிப்பு, இடஒதுக்கீடு, இதுக்காக சமூக நீதி மாநாட்டை தமிழ்நாட்டில் பல பேர் நடத்திருக்காங்க. சாதி ஒழிப்பு மாநாடு நடத்துவாங்க. தீண்டாமை கொடுமைகள் இருக்கு, சாதி ஏற்றத்தாழ்வு இருக்கு, ஆணவ படுகொலை இருக்கு. அப்போ சாதி ஒழிப்பு மாநாடு நடத்தப்பட்டிருக்கு. அப்புறம் வந்து மது ஒழிப்பு, போதைப்பொருள் ஒழிப்பு, புகை ஒழிப்பு, இப்படி பல மாநாடுகளை நடத்தியிருக்காங்க. கடந்த காலங்களில் டெசோ மாநாடு நடத்துனாங்க. எது? நம்ம திமுக டெசோ மாநாடு வந்து ஈழத்தை காப்பதற்காக நாங்கள் டெசோங்கிற அமைப்பை உருவாக்கி ஈழத்தை காப்பதற்காக இலங்கை தமிழர் படுகொலைக்கு நீதி கேட்டு டெசோ மாநாடு போடுறோம்னு சொல்லி மாநாடு போட்டாங்க. இப்படி ஒவ்வொரு மாநாட்டுக்கும் ஒரு நோக்கம் இருக்கும். அப்போ முருக பக்தர் மாநாடுனா முருக பக்தர்களுக்கு ஏதோ ஒரு குறை இருக்கு, அந்த குறையை போக்கணும், அதான முருக பக்தர் மாநாடு. நேற்று இந்த மாநாட்டில் பேசிய மரியாதைக்குரிய திரு அண்ணாமலை அவர்களோ, மரியாதைக்குரிய ஐயா நயினார் நாகேந்திரன் அவர்களோ, திரு பவன் கல்யாண் அவர்களோ முருக பக்தருடைய குறைய எங்கேயாவது சொல்லியிருக்காங்களான்னு பார்த்தா சொல்லலை. திரு அண்ணாமலை அவர்கள் பேசும்போது சொல்றாங்க, அவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, ஆழ்ந்து படித்தவர், இருபத்தி ரெண்டாயிரம் புத்தகங்களை படித்ததாக அவரே சொல்லியிருக்காரு. அவர் மேலே தனிப்பட்ட முறையில் நமக்கு ஒரு பேரன்பு உண்டு, அதில் மாற்று கருத்தே கிடையாது. அண்ணாமலை அவர்கள் பேசும்போது சொல்றாங்க, இன்னைக்கு உலகத்தில் கிறிஸ்தவ மதம் பல கோடி வளர்ந்து கொண்டே இருக்கிறது, இஸ்லாமிய மதம் வளர்ந்து கொண்டே போகிறது. ஆனால் நமக்கென்று ரெண்டே ரெண்டு நாடுகள் மட்டும்தான் இருக்கிறது. நாம வெறும் நூற்றி முப்பது கோடி மக்கள் மட்டும்தான் இருக்கிறோம், நமக்குன்னு இருக்கிறது ரெண்டு நாடு மட்டும்தான், அவங்கெல்லாம் வந்து பல நாடுகளை வைத்திருக்காங்க என்று சொல்றாரு. இதுக்கு மேல் இனிமேல் யாரும் மதமாற்றம் ஆகக்கூடாது. அப்படி மதமாற்றம் ஆயிருந்தாலும் அவங்கள நாம திரும்பி நம்ம தாய் மதம் திரும்ப வைக்கணும் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாங்க. இப்போ அண்ணாமலை அவர்கள்ட்ட நாம வந்து ஒரு சின்ன கேள்வி கேட்க வேண்டியது, தமிழ்நாட்டில் எதற்காக மதமாற்றம் நடைபெற்றது? மதமாற்றத்தில் பல காரணங்கள் இருக்கு. அதான் முதன்மையாக தமிழ்நாட்டில் மதமாற்றம் நடைபெற்றதற்கும் மதமாற்றம் ஆனதற்கும் என்ன காரணம்? இந்த தெருவில் நடக்கக்கூடாது, இந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடாது, இந்த குளத்துல குளிக்கக்கூடாது, இந்த தெருவில் போகும்போது செருப்பு போடக்கூடாது, இந்த தெருவில் போகும்போது தோல்ல துண்டு போடக்கூடாது, ஏன் திருநீர் கூட போடக்கூடாது, நாமம் போடக்கூடாது என்று பெயர் கூட அழகன் அப்படின்னு பேர் வச்சா குப்புசாமின்னு மாத்தி விட்டுருவாங்க, பெருமாள் அப்படின்னு பேர் வச்சா பிச்சைமுத்துன்னு மாத்தி விட்டுருவாங்க. பெயரை கூட நல்ல பேரை வைக்கக்கூடாதுன்னு சொல்லி பல்வேறு அடக்குமுறைகளும் ஒடுக்குமுறைகளும் சுடுகாட்டில் கூட இந்த இடத்துல இந்த சமூகத்தை சார்ந்த புதைக்கக்கூடாது, எரிக்கக்கூடாதுங்கிற கட்டுப்பாடு இருந்தபோது, தொட்டால் தீட்டு பார்த்தால் தீட்டு என்கிற முறை இருந்த பொழுது, கோயிலுக்குள்ள விடமாட்டேன்னு சொன்ன பொழுது இந்த மதம் வேண்டான்னு தூக்கி தூர போட்டு பல பேர் மதம் மாறினாங்க. இதுதான் யதார்த்தமான உண்மை.
நம்முடைய கலாச்சார சின்னங்கள் எங்கேயும் யாரும் அழிக்கக்கூடாது. ஒருவர் கூட மதம் மாறக்கூடாது. மதம் மாறினவங்களை திரும்பி கொண்டு வர வேண்டும். நூத்தி இருபது கோடி இருக்கக்கூடிய உலகத்துல இன்னைக்கு நான்காவது பெரும்பான்மை சமுதாயமாக இருக்கின்ற நம்முடைய சமுதாயம்.
We are all Hindus. நம்ம எல்லாரும் இந்துக்கள்னு சொல்கிற மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் எல்லாரும் இந்துக்கள்னா எல்லா இந்தும் கோவில் கருவறைக்குள்ள போக முடியுமா? இப்போ நீங்கள் ஒரு கிறிஸ்தவ தேவாலயத்தில் எல்லாரும் போய் வழிபடலாம். ஒரு பள்ளிவாசல்ல எல்லாரும் அங்கே பள்ளிவாசல்ல வந்து மேலடுக்கு கீழடுக்கு, உயர் சாதி கீழே சாதி, பணக்காரன் ஏழை, அந்த பாகுபாடு இல்லை. எல்லாத்துக்கும் ஒரே வழிபாடு தான். அந்த பள்ளிவாசலை கட்டுவதற்கு ஒரு கோடி நிதி கொடுத்தனா இருந்தாலும், ஏன் அந்த பள்ளிவாசலை கட்ட இடம் கொடுத்தவராகவே இருந்தாலும், ஒரு தொழுகையின் போது கடைசியா வந்தா அவர் கடைசியாக தான் நிற்கணும். இவர் பள்ளிவாசலை கட்டுவதற்கு ஒரு கோடி நிதி கொடுத்தாரு, பள்ளிவாசல் இப்படி இடத்துல தான் கட்டப்பட்டிருக்கு, இவர் வந்து வக்பு வாரியத்துக்கு இடம் கொடுத்தாரு, அதனால இவரை முன்னாடி தூக்கி உட்கார வச்சு தொழுகை வைக்கிங்கிற முறை இல்லை. அந்த ஏற்றத்தாழ்வு அங்கே இல்லை. அதே போலதான் தேவாலயத்திலையும் நம்ம அந்த அந்த மதம் பெரிய மதம், அது உயர்ந்தது, அந்த மதத்தில் இருக்கிறவங்களாம் உயர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்ல வரல. அந்த பாகுபாடு, அந்த ஏற்றத்தாழ்வு இந்து, அந்த பாகுபாடற்ற அந்த ஏற்றத்தாழ்வற்ற இடம் இங்கே இருக்கா? இந்து மதம் என்று சொல்லப்படுகிற இதுல இருக்கா? இங்க கோவிலுக்குள்ள பணம் இருக்கிறவன் பக்கத்துல சாமியை பார்க்கலாம், இன்னும் கொஞ்சம் பணம் இருக்கிறவன் அதுக்கு தள்ளி பார்க்கலாம், இன்னும் கொஞ்சம் பணம் இல்லாதவன் வெளியே நின்று பார்க்கலாம். பணமே இல்லாதான் கோயிலுக்குள்ள போக முடியாது. ஆய ஐயாயிரம் ரூபா கொடுத்தா கற்ப கிரகத்தினுடைய வாசல் வரை நின்று உட்கார்ந்து சாமி கும்பிடலாம். இன்னும் கொஞ்சம் அமைச்சர் influence, M P influence, M L A influence இருந்துச்சுன்னா சாமியை கற்ப கிரகத்தில் போய் தொட்டு கூட வணங்கலாம். மறு மது அண்ணன் மதுரமுத்து கூட ஒரு காமெடியில் சொல்லியிருப்பாரு, நூறுரூவா கொடுத்தா போதும் வந்து சாமி வந்து வாங்க எப்படி கூப்பிடுவாங்க. இரநூறுவா கொடுத்தா சாமி வந்து பக்கத்தில் வச்சு காட்டுவார். ஐநூறுரூவா கொடுத்தா கோச்சுக்குவார், நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க, நான் சாயந்தரம் சாமியை கொண்டு பெருமாளை கொண்டு வீட்டுக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு சொல்லி காமெடியை சொல்லுவார். ஆனால் அது யதார்த்தமான உண்மை. அந்த பாகுபாடத்தை முருக பக்தர்கள் இங்கே திருச்செந்தூரில், திருப்பரங்குன்றத்தில், திருத்தணியில், பழனி மலையில், சுவாமி மலையில், பல்வேறு இடங்களில் முருக பக்தர்கள், உண்மையான முருக பக்தர்கள் இப்படி பணம் கொடுத்து சாமியை பார்க்க முடியாம தவிக்கிறாங்களே, அதை பத்தி நீங்க பேசுறீங்களா? அறநிலைத்துறையில இந்த பாகுபாடு இருக்கக்கூடாது, எல்லாரும் ஒண்ணுதான், எல்லாரும் ஒரே மாதிரி பாரு அப்படிங்கிறத நீங்க என்னைக்காவது அண்ணாமலையோ பவன் கல்யாணோ பார்க்க முடியும் பேசியிருக்காங்களா? பவன் கல்யாணோ அண்ணாமலையோ இல்லை நயினார் நாகேந்திரனோ வரிசையில் நின்று சாமியை கும்பிட்டுருக்கீங்களா? அந்த சாதாரண தொன் முருக பக்தர்களுடைய வலியும் வேதனையும் என்னைக்காவது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா? அதை அதை பேசிருக்கீங்களா நீங்க? அதை பேசுவீங்களா? முதல்ல மண்டைக்குள்ள எவ்வளவு வன்மத்தையும் அழுக்கையும் ஏற்றி வச்சிருந்தா ஆபரேஷன் சிந்தூர்னு சொன்னாங்க பல பேருக்கு வலிக்குதுன்றாரு. ஆபரேஷன் சிந்தூர் குறித்து கேள்வி கேட்பதற்கு இந்திய குடிமகனார் கூட ஒவ்வொருத்தரும் தகுதி இருக்குல்ல. இருபத்தாறு பேரை இந்தியாவை சார்ந்த குடிமக்களை சுட்டுக் கொள்வதற்கு எப்படி தீவிரவாதி உள்ள வந்தான்? உள்ள வர்ற வரைக்கும் இந்திய ராணுவம், உளவுத்துறை, இந்த என்ஐஏ என்ன செய்து கொண்டிருந்தது? யார் பதில் சொல்ல போறா? சரி, சுட்டுட்டாங்க. சுட்ட பிறகு எப்படி வெளியே போனாங்க? பாகிஸ்தானை தடுப்பதற்கு எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ட்ரோனை அனுப்புகிற இந்தியா இந்த இருபத்தாறு பேர் சுட்டுட்டு போன பிறகு ஏன் ட்ரோன் அனுப்பல? ஏன் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அனுப்பல? அன்னைக்கு ஐஎன்எஸ் விக்ராந்த் என்ன பண்ணி கொண்டிருந்தது? இந்திய உளவுத்துறையும் இந்தியாவுடைய என்ஐஏவும் ராவும் என்ன பண்ணி கொண்டிருந்தது அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. நெத்தி பொட்டிலே குறிவைத்து ஒவ்வொருத்தரா பார்த்து நம்முடைய இந்துக்களை சுட்டார்கள் என்று யார் அண்ணாமலை சொல்றாரு. என்ன என்ன பகல்காம் நடந்து நானூறு வருஷம் ஆச்சா? நடந்து ரெண்டு மாசம் கூட ஆகல. பகல்காம்ல இஸ்லாமியர் ரெண்டு பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. கடைசி வரைக்கும் அந்த தீவிரவாதி என்று சொல்லப்படுகிற அந்த நாய்களை, அந்த அந்த அயோக்கியர்களை தடுத்து சண்டையிட்டது அந்த பகுதியில் இருந்த ஒரு குதிரைக்காரர். அவர் ஒரு இஸ்லாமியர். அப்ப அவர் இஸ்லாமியர் நினைச்சு அவங்க விட்டுட்டு போகலையே. அவன் இஸ்லாமியர், இந்து, கிறிஸ்தவன் குறி வைக்கல. தீவிரவாதி அங்க இருக்கக்கூடிய மக்களை சுட்டுக் கொல்லணும்னு கொன்றிருக்கிறான். அவன் எவனோ ஒருத்தன். அந்த தீவிரவாதிகளை நீங்க கொன்னுட்டீங்களா? மதுரையில முருக பக்தருக்கு மாநாடு போட்டு ஆபரேஷன் சிந்தூர் குறித்து பேசுகிற மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல பகல்காம்ல குறிவைத்து தாக்குதல் நடத்திய நான்கு தீவிரவாதியோ மூணு தீவிரவாதியோ அந்த தீவிரவாதியை கொன்றதாக செய்தி இல்லையே. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பிளைட்டை கடத்தினவன், இருபது வருஷத்துக்கு முன்னாடி மும்பைக்குள்ள வந்தவன், எவனையோ கொன்னவனு நீங்களா ரிப்போர்ட் கொடுத்தீங்க. ஆனா எவனுமே ஒத்துக்கல, நாங்க சாகலை, எங்க குடும்பத்தார் தான் கொல்லப்பட்டிருக்கான்றான். அவங்க குடும்பத்தார்கள் கொலை செய்யப்பட்டிருக்காங்களே ஒழிய, இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல வந்து கொல்லப்பட்டிருக்காங்களே ஒழிய, பயங்கரவாதியோ தீவிரவாதியோ இந்தியாவில் தாக்குதல், காந்தகார் விமான நிலையத்திலேயோ இல்லை புல்வாமாவிலேயோ தாக்குதல் நடத்திய யாரும் கொலை செய்யப்பட்டதாக தகவல் இல்லை. அப்புறம் என்ன ஆபரேஷன் சிந்தூர் சக்சஸ்?
ஆபரேஷன் சிந்தூர் நடத்தப்பட்டால் சில மனிதர்களுக்கு பிரச்சனை. அதை நாம் நல்லா புரிஞ்சுக்கணுங்க ஐயா. பெஹல்காம்ல நீ எந்த வாழ்வியல் முறையை பின்பற்றுகின்றாய், நீ ஹிந்து மதமா என்கின்ற ஒரே காரணத்திற்காக இருபத்தி ஆறு மனிதர்களை தனித்தனியாக நிறுத்தி நெத்தி புட்டிலே சுற்று கொண்டு விட்டு இந்த மதம் இருக்கக்கூடாது என்று ஒருவர் நினைக்கின்றார்.
நம்மகிட்ட இருக்க ஒரே கேள்வி என்னன்னா, அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு தமிழர்.
அவர் வந்து தமிழ் மொழியெல்லாம் படித்தவர் தானே, அவர் தமிழ் மொழி பற்று அவருக்கு இருக்கும் தானே, இருக்கணும் தானே. ஜூலை ஏழாம் தேதி திருச்செந்தூரில் நடைபெற இருக்கிற குடமுழுக்கில் தமிழிலும் குடமுழுக்கு நடத்தப்படும் என்று மரியாதைக்குரிய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு சொல்றாரு. தமிழில் தான் நடத்தணும், குறைந்தபட்சம் தமிழிலும் நடத்தணும் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியவாதிகள் கோரிக்கை வைக்கிறாங்க. மரியாதைக்குரிய ஐயா மணியரசன் அவர்களுடைய தெய்வத்தமிழர் பேரவை கோரிக்கை வைக்கிறது. இதில் பாஜகவோட நிலைப்பாடு என்ன? ஆர் எஸ் எஸ் நிலைப்பாடு என்ன? இந்து முன்னணி, இந்து மகாசபை, மரியாதைக்குரிய ஐயா நயினார் நாகேந்திரன் இவங்களுடைய நிலைப்பாடு என்ன? தமிழில் நடத்தப்படணுமா நடத்தப்படக்கூடாதா? தமிழ் கடவுள் முருகனுக்கு நீங்கள் எல்லோரும் ஆறுபடை வீட்டையும் ஒரே இடத்தை செட்டு போட்டு முருகன் கோவிலுக்கு போய் வழிபடுவதில் நமக்கு உண்மையான பக்தியின் மூலமாக முருகனுடைய அருள் கிடைக்குமா? இவங்க போட்டு வச்சிருக்க செட்டில் வழிபடுறது மூலமாக கிடைக்குமா? அப்புறம் வீட்டு வீட்டுக்கு ஒரு செட்டு போட்டு உட்காந்துடலாமே முருகனை வழி வழிபடுறதுக்கு. ஒரு செட்டை போட்டு வச்சு அதை எல்லா முருக பக்தர்களையும் முருக பக்தர்கள்ன்ற பேரில் ஆர்எஸ்எஸ் பிஜேபி வர வச்சு ஒரு ஒரு ஏதோ ஒரு ஏதோ ஒரு நோக்கம் இருக்குல்ல, ஒரு இன்டென்ஷன் இருக்குல்ல, அந்த இன்டென்ஷன் என்ன? அந்த இன்டென்ஷன் தமிழுக்கானதா, தமிழர்களுக்கானதா, தமிழ் மண்ணுக்கானதா, தமிழ் மொழிக்கானதா, தமிழ் இனத்துக்கானதா, இல்லை தமிழ் கடவுள் முருகனுக்கானதா? தமிழ் கடவுள் முருகனுடைய வரலாறை கூட ஒழுங்காக சொல்ல தெரியாத உங்களுக்கு அவன் ஏன் தமிழ் கடவுள்? தொல்காப்பியன் பாடுகிற மாயோன் சேயோன் யாரு? சேயோன் தான் முருகன், அவன் குறிஞ்சி நிலத்துடைய தலைவன். இதை மரியாதைக்குரிய நயினார் நாகேந்திரன் சொல்றாங்க. அவர் குறிஞ்சி நிலத்துடைய தலைவனாக இருந்தார், அதனால அவர் தமிழ் கடவுள். அவருடைய பேர்லேயே வந்து வல்லினம் வல்லினம் இடையினம் வருது, அதனால வந்து ஒரு தமிழ் கடவுள் அப்படிங்கிறார். பவன் கல்யாணம் அதை ஒத்துக்கொண்டாரு, ஒரு தமிழ் கடவுள். தமிழர் நிலத்துல தான் அவருக்கான குறியீடு இருக்கு. ஆந்திரா அவர் சுப்பிரமணிய சாமி அழைக்கப்படுறாரு, அங்கே வந்து ஒரு ஸ்கந்தங்கிற பேரில் அழைக்கப்படுறாரு, இங்கே வந்து முருகங்கிற பேரில் அழைக்கப்படுறாரு. அங்கே தமிழ்நாட்டில் தான் அவருடைய இருப்பிடம் இருக்கு, அவருடைய வேர் இருக்குன்றாங்க. ஏன் தமிழ்நாட்டில் மட்டும் வேர் இருக்கு? ஏன் தமிழ்நாட்டில் மட்டும் அவன் குறிஞ்சி நிலத்துடைய தலைவனாக இருக்கான்? ஏன் தமிழ் கடவுள் முருகனும் அழைக்கப்படுறான்? ஏன் தமிழ்நாடு தாண்டி ஆறுபடை வீடு இல்லை? அவன் சிவன் பார்வதியின் மகன் என்ற வரலாற்றை சொல்லுகிற நீங்க, சிவன் இந்தியா முழுமைக்கு இருக்காங்க, பார்வதி இந்தியா முழுமைக்கு இருக்காங்க, ஏன் முருகன் இந்தியா முழுமைக்கும் இல்லை? ஏன் திருச்செந்தூர்லேருந்து திருத்தணிக்குள்ள அவனுடைய எல்லையை சுருக்கிக்கிட்டான்? இந்தியா முழுக்க தானே ஆறுபடை வீடு இருந்திருக்கணும், ஏன் இல்லை? ஏன் இல்லைன்னா அவனுக்கும் சிவனுக்கும் பார்வதிக்கும் சம்பந்தமே இல்லை. சிவனுக்கும் மூத்தவன் முருகன் என்பதுதான் தமிழ் முன்னோர்களுடைய சொல்லுடைய கூற்று. தொல்காப்பியம் அதைத்தான் பாடுது. முருகன் எந்த காலத்திலும் இருந்திருக்கிறான், தமிழ் நிலத்துல மட்டுமே இருந்திருக்கிறான், அவன் தமிழர்களுக்கான தலைவனா இருந்திருக்கிறான். அதனாலதான் ஆதி தமிழன் ஆண்டவனானான், மீதி தமிழன் அடிமையானான், தமிழில் பேசும் தமிழ் குல விளக்கு வேற்றுமொழியில் அர்ச்சனை இதற்குங்கிற பாடல் வழி அது வரலாறு, அது சத்தியம், அது சரித்திரம். நீங்க சம்பந்தமே இல்லாம ஒரு வரலாற்றை, ஒரு புனையப்பட்ட வரலாற்றை, ஒரு திருடப்பட்ட வரலாற்றை, தமிழை ஆரியம் உட்கொண்ட வரலாற்றை, சைவத்தையும் வைணவத்தையும் ஆரியம் தின்ற வரலாற்றை, என்ன சொல்றது, எங்களை காப்பி அடித்த வரலாற்றை, எங்களை அபகரித்த வரலாற்றை கொண்டு வந்து மீண்டும் முருக பக்தர் மாநாட்டின் மூலமாக நீங்க சொல்ல வச்சிருக்கீங்க. முருகன் யார் என்பதை கடந்த பத்தாண்டு காலமாக நாம் தமிழர் கட்சி தலைமை சீமானவர் நிரூபித்தார். முருகன் என் முப்பாட்டன், அவன் பூணூல் இல்லாம போட்டு அவன் என் நிலத்தினுடைய தலைவன், குறிஞ்சி நிலத்தினுடைய தலைவன், அவன் ஆண்டவன் அல்ல, என்னை ஆண்டவன், ஆட்சி செய்தவன் என்பதை நிரூபித்தாரு. அது நிறுவனத்தை தாங்க முடியாம அங்க ராமனை வச்சு ஆட்சியை பிடிச்ச மாதிரி இங்க முருகனை வச்சு ஏதாவது பண்ணலாம்னு ஒரு கும்பல் கிளம்பியிருக்கு. ராமர் கோவில் கட்டி அந்த நிலத்திலேயே தோத்து போன பாஜக முருகனை வச்சுக்கிட்டு தமிழை வர முடியுமா? தான் ராமன்கிட்ட இருக்கிற ஆயுதம் உங்களை தாக்குமான்னு தெரியாது. ஆனா முருகன் இருக்கிற வேலு தமிழனுக்கு எதிராக இருந்தா, தமிழுக்கு எதிராக இருந்தா, தமிழ் மொழிக்கு எதிராக இருந்தா தாக்கும். மரியாதைக்குரிய நயினார் நாகேந்திரன் பேசுறாரு. பேசும்போது சொல்றாரு, உண்மையிலே அவரெல்லாம் ஒரு உடம்புல ஒரு தமிழ் ரத்தம் ஓடும்னா, அவர் தமிழ் இனத்துல பிறந்தவரா இருந்து இருப்பாருன்னா சமஸ்கிருத மந்திரத்தை பாடி பேச்ச தொடங்குறாருங்க. சமஸ்கிருதத்துக்கும் தமிழனுக்கும் என்னையா சம்பந்தம்? என்ன சம்பந்தம்? ஒரு திருநெல்வேலியில பிறந்த மகன் நயினார் நாகேந்திரன், ஒரு பச்சை தமிழன், சமஸ்கிருத மந்திரத்தை பாடி அவர் வந்து பேச்சை தொடங்குறாரு. அதுக்கு அதுக்கு ஒரு வாயில வரல. ஓம் கிரீம் சுக்ரீம் கிரீம், என்ன ஐஸ்கிரீமா? ஓம் கிரீம் கிரீம் என்ன கிரீம்? நீங்க பேசுறது உங்களுக்கே போல அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? இதெல்லாம் தாண்டி என்னெல்லாமோ என்னெல்லாமோ பேசுறாரு அவர். வந்து மருதமலை மாமணியே முருகையா, ஜடு உடு சந்தனம் சடு உடு சந்தனம், கண்ணதாசன் எழுதிய தெய்வம் படத்தில் வரக்கூடிய மதுரை சோமு பாடின பாட்டு, ஒரு சினிமா பாட்டு. முருகனை பற்றி பாடினா உங்களுக்கு சினிமா பாட்டு தான் ஞாபகம் எடுத்துக்கணும் போல இருக்கு. ஏன் உங்களுக்கு திருமுருகாற்றுப்படை ஞாபகத்துக்கு வராதா? அது உங்களுக்கு தெரியல. முருகனை பற்றி பாடுறதுக்கு வந்து கந்த சஷ்டி கவசமும் இதுதான் உங்களுக்கு ஞாபகத்து வருது. அது கந்த சஷ்டி கவசம் வந்து இன்னைக்கு முருகனுடைய ஒரு பாடலாக மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு. ஆனால் முருகன் யார் என்பதை நிறுவுவதற்கான ஓராயிரம் பாடல்கள் இருக்கிறது சங்க இலக்கியங்கள்ல. அந்த பாடல்களை வைத்து முருகன் யார் என்பதை கா நீங்க எப்படி காட்டுவீங்க? முருகன் எப்படின்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
பனி எது மழை எது நதி எது கடல் எது சகலதும் உனதொரு கருணை எழுவது வருவாய் குகனே வேலையா.
மனசுல வந்து சீர்காழி கோவிந்தராஜனாவே நினைச்சிட்டார் நயினார் நாகேந்திரன். குரு பிரம்மா குரு தேவா குரு விஷ்ணு. எங்க வீட்டுக்கு ஒரு பால் காய்ச்சி நடைபெறுது, பேசாம நயினார் நாகேந்திரனை கூட்டு வச்சு மந்திரம் பாதிக்கலாம் போல இருக்கு. நல்ல மந்திரம் பாடுறாப்புல. குரு தேவா குரு பிரம்மா குரு விஷ்ணு ஓம் கிரீம் குரூம் கிராம் ராம் ராம் ராப்ல. என்ன என்ன தமிழன் ஒருவன் தமிழ் மந்திரத்தை ஓதுவதற்கு இங்கே வந்து ஓராயிரம் போராட்டம் நிகழ்த்தி கொண்டிருந்த காலகட்டத்தில் ஒரு தமிழன் பாஜக கட்சியில சேர்ந்து மாநில தலைவராகி அவர் போய் ஓம் கிரீம் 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 குரு தேவா குரு பிரம்மா குரு விஷ்ணு இதை சொல்றதுக்கு எதுக்கியா தமிழ்நாட்டுக்குள்ள கட்சி?
சமஸ்கிருதம் செத்து போன, இத்து போன, வழிபாட்டில் இல்லாத, வழக்கழிந்து போன ஒரு மொழியை கொண்டு வந்து மீண்டும் திணிப்பதற்கு நாங்கள் இதுல வேற தெலுங்குல வேற படிக்கணுமா? நயினார் நாகேந்திரன் சொல்றாப்புல. இவர் பண்ணையார்கள் கூட சேர்ந்து, பண்ணையார்னா இந்த மாதிரி ரெட்டிமார்களோடு சேர்ந்து பிஸ்னஸ் பண்றதுக்கும், நீங்க வியாபாரம் பண்றதுக்கு நீங்க தெலுங்குல கத்துக்கோங்க, நீங்க ஹோட்டல் துறவதற்கு, நீங்க மருத்துவ கம்பெனி துறவதற்கு நீங்க தெலுங்கு கத்துக்கோங்க, கன்னடம் கத்துக்கோங்க, மலையாளம் கத்துக்கோங்க. நாங்க எதுக்கு கத்துக்கணும்? தமிழையே ஒழுங்கா படிக்க தெரியல, தமிழையே ஒழுங்கா பேச தெரியல. தமிழையே ஒழுங்கா படிக்காம தமிழ்நாட்டில் ஐம்பதாயிரம் மாணவர்கள் தமிழ் பள்ளிக்கூடத்தை புறக்கணிச்சிருக்கிறாங்க இந்த வருஷம். தமிழே எழுத படிக்க தெரியல, சிபிஎஸ்சி பள்ளிக்கூடங்களில் தமிழ் படிக்க தெரியல. நயினார் நாகேந்திரன் குடும்பத்தில் கூடிய பிள்ளைகளுக்கு தமிழ் எழுத படிக்க தெரியுமான்னே தெரியல. அடுத்த தலைமுறைக்கு தமிழை கொண்டு போய் சேர்க்காம, தமிழ்ல பிள்ளைகளுக்கு பேர் வைக்காம, எந்த அடிப்படை புரிதல் இல்லாம தெலுங்கு கத்துக்கோங்க. உங்களுக்கு பவன் கல்யாணம் கூட பேசணும்னா நீங்க நல்லா தெலுங்கு கத்துக்கோங்க, எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா எல்லாரையும் தெலுங்கு கத்துக்கோங்கன்னு சொல்றதுக்கு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது.
எக்கிடிக்கு வர்ஷினி கரெக்டா தெலுங்கு. ஆனா சில பேர் பார்த்தா பாத்தியா பாத்தியா நயினார் நாகேந்திரன் தெலுங்குல பேசிட்டார் அப்படிம்பாங்க. உங்களை ஏதாவது ஒரு மொழியை தான் படிக்க சொல்றோம். நமக்கு தமிழ் பக்கத்துல இருக்க தெலுங்கு, தெலுங்கு தமிழ் ஒரே கலாச்சாரம் பண்பாடு, அதைத்தான் நம்ம சொல்றோம்.
இதுல பேய்க்கும் பேய்க்கும் சண்டைங்கிற மாதிரி பவன் கல்யாணுக்கும் சேகர் பாபுக்கும் சண்டை. பவன் கல்யாணுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம் சொல்லி சேகர் பாபு கேட்கிறாரு. கம்மா நாயுடுக்கும் காப்பு நாயுடுக்கும் சண்டைங்கிற மாதிரி இவர் அவரை கேட்கிறாரு. இவர்கிட்ட கேட்டா இவர் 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 யார் முதல்ல? அதில் சொல்றாரு, பவன் கல்யாணுக்கு தைரியம் இருந்தா தமிழ்நாட்டில் ஒரு தொகுதியை தேர்ந்தெடுத்து வென்று எம்எல்ஏ ஆகட்டும், அப்புறம் அவர் பேசட்டும் அப்படின்னு யாரு சேகர் பாபு சொல்றாரு. தமிழ்நாட்டுக்குள்ள தமிழன் ஜெயிக்கிறது தான் கஷ்டம், தமிழ்நாட்டுக்குள்ள தமிழர்கள் வெல்வது தான் கடினம். தமிழர்கள் அல்லாத யார் வேணாலும் தமிழ்நாட்டை எளிதாக ஜெயிக்கலாம். பவன் கல்யாண்லாம் தமிழ்நாட்டில் வந்தால் ஓட்டு போடுறதுக்கு ஒரு பெருங்கூட்டம் காத்திருக்கு. குறிப்பாக திருவண்ணாமலைலாம் இப்போ கிட்டத்தட்ட தெலுங்கு மலையாக மாறிடுச்சு. சவாலை ஏற்றுக்கிட்டு அவர் பவன் கல்யாண் வந்து திருவண்ணாமலை நின்னார்னா ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருவாங்க. ஏன்னா இங்கே தமிழை மொழி, இனம், கலாச்சாரம், பண்பாடு, ஆற்று மணல் கொள்ளை, கனிம வள கொள்ளை, பாலியல் வன்கொடுமை, தீண்டாமை, சாதி மறுப்பு, இப்படி பேசினா மட்டும்தான் ஓட்டு போட மாட்டான். மற்றபடி மதம்னு நின்னா ஓட்டு போட ஒரு பெருங்கும்பல் இருக்கு. சாதியா நின்னா ஓட்டு போட, ஏன்னா அவர் அவருடைய நானும் நாயுடுகாரு அப்படின்னு மன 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 மனசி மணவாடு அப்படின்னு நின்னார்னா ஓட்டு போட்டுருவாங்க. ஒருவேளை சேகர் பாபு டீல் போட்டு போகிறோம், பவன் கல்யாண் சொல்லி உங்களை எம்எல்ஏ வாக்கி காட்டுறேன், நீங்கள் தமிழ்நாட்டில் நில்லுங்க, நான் சவால் விடுற மாதிரி சவால் விடுறேன், சவாலை ஏற்றுக்கு நீங்கள் வாங்க, இங்கே ஈஸியாக ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு ஒரு அண்டர் டீலிங் பண்ணி தான் பேசுகிறீங்களா அப்படின்னு கூட தெரியல.
என்றால் பவன் கல்யாணியை ஏதாவது ஒரு தொகுதியை தேர்வு செய்து சென்னையிலே போட்டியிட சொல்லுங்கள். அவர் வெற்றி பெற்றுவிட்டால் அதன் பிறகு என்ன வேண்டுமானாலும் பேசட்டும், நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
முருகனுடைய பக்தர்களை காப்பாற்ற மாநாடு போடுற நீங்க, குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பது தமிழருடைய மொழி. அந்த குன்றுகள் இங்கே உடைக்கப்படுகிறது. யார் உடைக்கிறா? பிஜேபியும் திமுகவும் சேர்ந்து உடைக்குது. விழிஞம் துறைமுகத்திற்கு கன்னியாகுமரி மலைகள் உடைக்கப்படுது. அந்த மலைகள்ல குன்று இல்லையா? அங்க குமரன் இருக்க மாட்டானா? குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பானா? தமிழ்நாடுடைய எல்லா கல்குவாரியிலும் குமரன் இருப்பான்ல, முருகன் இருப்பான்ல, கந்தன் இருப்பான்ல, சுப்பிரமணிய சாமி இருப்பான்ல. அவன் மலைகள், அவன் ஓடி ஆடி மயிலோடு பாடி விளையாடிய வள்ளியோடும் தெய்வானையோடும் விளையாடிய அந்த மலைகள் உடைக்கப்படுது. ஒரு முருக பக்தன் கேட்கலையா, ஒரு பிஜேபிக்காரன் கேட்கலையா, ஒரு இந்து முன்னணி கேட்கலையே, ஒரு ஆர்எஸ்எஸ், ஒரு சங் பரிவார் கேட்கலையே, ஒரு பவன் கல்யாணம், ஒரு நயினார் நாகேந்திரனும் கேட்கலையே. ஏ நீ உங்களுக்கு ஏதாவது கமிஷன் வருதா? கல் குவாரிட்டியும் மணல் குவாரிட்டியும் கமிஷன் வாங்கிக்கிட்டு என் நிலத்தின் வளம் களவு போகிறது, அதை தடுக்க வக்கற்ற ஒரு கூட்டம் முருக பக்தர்கள் மாநாடு போடுதான். முருகனுடைய மலையை காக்க வக்கில்ல. திருப்பரங்குன்ற மலையில இந்த பக்கம் சிக்கந்தர் தர்கா இருக்கு. பல நூறு வருஷமா வழிபட்டு இருக்காங்க இஸ்லாமிய பெருமக்கள், தமிழ் இஸ்லாமியர்கள். அந்த வழிபாட்டில் ஒரு ரெண்டு பேர் மேலே போயிட்டு ஒரு சின்ன சர்ச்சை ஆயிருது. அவங்க சிக்கந்தர் மலைன்னு சொல்லி அந்த சிக்கந்தர் தர்கா இருக்கக்கூடிய பகுதியை சொல்றாங்க, திருப்பரங்குன்றம் முருகனை சொல்லல அவங்க. இதுல மதுரை மக்களுக்கோ திருப்பரங்குன்றம் மக்களுக்கோ எந்த பிரச்சனையும் இல்லை. சிக்கந்தர் தர்காவுக்கும் இஸ்லாமியர் அல்லாத தமிழர்கள் போறாங்க. இங்க திருப்பரங்குன்றம் கோயிலுக்கும் இஸ்லாத்தை ஏற்றுக்கக்கூடிய தமிழர்கள் நிதி கொடுக்குறாங்க, உதவி செய்யறாங்க, எல்லாம் பண்றாங்க. ரெண்டு பேருக்கும் சமரசம் இல்லை, சமரசம் இன்றி அவங்க அவங்க இருக்காங்க. பிஜேபி இந்து முன்னணி இதுல ஒரு அரசியலை பண்ணி அந்த சிக்கந்தர் தர்கா அப்படிங்கிற அந்த பிரச்சனையில ஏதாவது ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக ஓட்டை வாங்கிடணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்துக்கள் மாசா காட்டி அதிமுக கூட்டணிக்குள்ள கூடுதல் சீட்டை பெற்று கூடுதல் எம்எல்ஏ பெற்று பண்ணணும் அப்படிங்கிற வேலை திட்டத்தோட ஓட்டுக்காக, வெறும் ஓட்டு பிச்சைக்காக ஒரு மாநாட்டை நடத்தி முடிக்கிறது. இந்த மாநாட்டுக்கும் தமிழர்களுக்கும் இந்த மாநாட்டுக்கும் முருகனுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. முருகன் யார் கூட இருப்பான்னா தமிழன் கூட இருப்பான். தமிழ் எங்க இருக்கோ அங்க முருகன் இருப்பான்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.